சுத்தி அங்க muslims இருக்கிறாங்க. அங்க நீங்க ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கத்திக்கிட்டே நீங்க உள்ள போகும்போது அந்த மக்களின் நிலைமை எப்படி இருக்கும், மனசு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
ம்.
muslims நாட்டு துப்பாக்கி வச்சிருந்தாங்க, அவங்களுக்கு அவங்களே சுட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிறது. யாராவது போராட்டம் பண்றவங்க அவனுக்கு அவனே சுட்டுக்குவானா? ஆனா அவங்க உள்நோக்கம் கற்பிச்சு இடிக்கல, இடிக்கணும்னு போய் இடிக்கலன்னு சொல்லுது. இந்த மாதிரி தீர்ப்பீங்க நீங்க பாத்திருப்பீங்களா? ஆக இது எப்படின்னா 1950ல பாபர் மசூதி கேஸ் ஸ்டார்ட் ஆகல, 1856ல ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் முன்னாடியே சொல்றீங்களா?
ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் முன்னே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புல இருக்கு. அந்த பொய்யை உடைக்கிறதுக்கு இந்த மாதிரி டிசம்பர் 6 போராட்டம் தான் ஒரு சரியான தீர்வா இருக்கும். இந்த ரிமைனிங் இருக்கிற இந்த மசூதி கேஸ் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டை தான் இந்த muslim கம்யூனிட்டி இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கு.
எல்லோ பெஞ்ச் வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் திருமுருகன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அட்வொகேட் சோயப் சார் தான். வணக்கம் சார்.
வணக்கம் திருமுருகன்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் திருமுருகன்.
இப்ப என்னன்னா ரீசென்ட்டா என்ன போயிட்டு இருக்குன்னா, உத்தரப்பிரதேசத்துல வந்து ஒரு வன்முறை போயிட்டு இருக்கு. அதுக்கு ரீசன் என்ன சொல்றாங்கன்னா வந்து, ஒரு மசூதி இருக்கு உத்தரப்பிரதேசத்துல. அந்த மசூதி வந்து ஒரு கோயில் இடத்துல தான் கட்டப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆர்கியாலஜிஸ்ட் டிபார்ட்மெண்ட் போய் வந்து அங்க போய் ஆராயட்டும். அங்க கோயில் இருந்துச்சா இல்லையான்னு சொல்லட்டும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்து ஆர்கியாலஜிஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் வந்து அந்த மசூதிய வந்து சர்வே பண்ண வந்திருக்காங்க. ஆனா அந்த இடத்துல வந்து ஒரு வன்முறை ஏற்பட்டுருச்சு சார். ஆக்சுவலா அந்த வன்முறைக்கான காரணம் என்ன?
இதுல ஒரு சின்ன திருத்தம் இருக்கு, அதை நான் சொல்லிட்டு இந்த பதிலுக்குள்ள போறேன். உச்ச நீதிமன்றம் ஏஎஸ்ஐக்கு ஆர்டர் பண்ணல, ஆர்காலஜிக்கல் சர்வேக்கு ஆர்டர் பண்ணல.
ம்.
இந்த விஷயம் எங்க ஆரம்பிக்குதுன்னா, உத்தரப்பிரதேச சம்பல் டிஸ்ட்ரிக்ட்ல ஜும்மா மஸ்ஜித்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து 15th சென்ச்சுரியில இருந்து இருக்கு. மோர் தென் 600 இயர்ஸ் என்னமோ சொல்றாங்க. அது வந்து முகல் எம்பரர்ஸ்ல இருந்து இருக்கு.
முகல் எம்பரர்ஸ்ல இருந்தே.
அது வந்து இந்தியன் மோனமெண்ட்ஸ் ஆக்ட் படி அது பாதுகாக்கப்பட்ட பகுதியா அறிவிச்சிருக்காங்க. அது ஒரு சிம்பிள் ஆஃப் இந்தியான்னு சொல்லி கூட இருக்கு. அந்த ஆக்டுக்குள்ள வந்துருச்சுனாலே அது ஒரு பாரம்பரியமிக்கமான பள்ளிவாசல் அது அப்படின்னு இருக்கு.
ம்.
என்ன பண்றாங்கன்னா, அந்த சம்பல் டிஸ்ட்ரிக்ட் சிவில் கோர்ட்ல ஒரு பிளைண்ட் போடுறாங்க, ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. இந்த மசூதிக்குள்ள வந்து லார்டு விஷ்ணு இருக்காரு, கல்கியோட அவதாரம் அங்க இருக்கிறதுனால அந்த முகல் எம்பரர்ஸ் ரூலிங் போது அந்த கோயிலை இடிச்சுட்டு இந்த ஜமா மஸ்ஜித் கட்டியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து அந்த பள்ளியை மீட்டு தருமாறு ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. எப்பயுமே இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இது கிரிமினல் வழக்கு அல்ல, இது ஒரு சிவில் வழக்கு.
ம்.
நிலம் உங்களுக்கு சொந்தமா எனக்கு சொந்தமான்றது சிவில் வழக்கு. சிவில் வழக்குல நான் இந்த ஊருக்கே தெரியும் எவ்வளவு லேட்டா ஜட்ஜ்மெண்ட் வரும், எவ்வளவு லேட்டா ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணுவாங்கன்னு. அந்த பெட்டிஷன் போட்ட அன்னைக்கு 3 மணிக்கே ஒரு இன்டர்ம் ஆர்டர் கொடுக்குறாரு அந்த ஜட்ஜ், சிவில் ஜட்ஜ். என்னன்னு கொடுக்குறாருன்னா, ஒரு கமிஷனர், அட்வொகேட் கமிஷனரை போட்டு நீங்க போய் இன்ஸ்பெக்ட் பண்ணுங்க அப்படின்றாரு. எப்பயுமே இந்த அட்வொகேட் கமிஷன் போட்ட உடனே உடனே எல்லாம் யார் எதுக்கையும் பண்ணா சரித்திரமே கிடையாது. அன்னைக்கு ஈவினிங்கே இவங்க கிளம்புறாங்க, ஃபர்ஸ்ட் சர்வே எடுக்கிறாங்க.
ம். ஓகே. போய் மசூதிய பார்த்து.
ஆமா, ஃபர்ஸ்ட் சர்வே எடுக்கிறாங்க. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. மொதல் விஷயம், இந்த சூட்டை இனிஷியேட் பண்ணதே தப்பு. ஏன்னா worships act, place of worship of 1991 படி 1947க்கு அப்புறம் ஆகஸ்ட் 15க்கு மேல எந்த வர்ஷிப் பிளேஸ் எப்படி எப்படி இருக்கோ அது அப்படி அப்படியே அதோட ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணணும். அதோட கேரக்டரிஸ்டிக்ஸை யாரும் டிக் பண்ணக்கூடாது. அது யாரும் வந்து கேள்வி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது சர்ச்சா இருந்துச்சுன்னா சர்ச்சாவே இருக்கும், மசூதியா இருந்துச்சுன்னா மசூதியாவே இருக்கும், கோயிலா இருந்துச்சுன்னா கோயிலாவே இருக்கும், தர்காவா இருந்துச்சுன்னா தர்காவாவே இருக்கும்.
ம். ம்.
இது வந்து ஆக்ட். இது சென்ட்ரல் கவர்மெண்ட் எனாக்ட் பண்ணி பார்லிமெண்ட்ல வந்து வச்சது. இந்த ஆக்ட் படி பார்த்தாலே இந்த பிளைண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணிருக்கணும், இந்த கேஸை சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிருக்கணும்.
ம்.
இந்த கேஸ்ல அந்த மஸ்ஜித் கமிட்டிக்கு நோட்டீஸ் அனுப்பு கிடையாது. டைரக்டா எக்ஸ்பார்ட்டி ஆர்டர். எக்ஸ்பார்ட்டி ஆர்டர்னா அவங்க இல்லாமலேயே அட்வொகேட் கமிஷனரை போட்டு நீங்க போய் என்கொயரி பண்ணுங்கன்னு அனுப்புறாங்க.
ம்.
ஃபைன், அது கூட இருக்கட்டுங்க. முதல்ல வராங்க, ஃபர்ஸ்ட் சர்வே நடக்குது. ஃபர்ஸ்ட் சர்வே நடக்கும்போது எந்த வன்முறையும் கிடையாது.
ஓகே.
அடுத்த நாள் மீண்டும் வராங்க, அந்த அட்வொகேட் கமிஷனர் அந்த குழு வராங்க. அந்த குழு கூட சேர்ந்து 4-5 பேர் வராங்க.
ம்.
அந்த குழுக்கு தானே பர்மிஷன் இருக்கு உள்ள போறதுக்கு.
ஆமா.
அந்த கூட வந்த 4-5 பேர் யாரு? உள்ள போகும்போது ஒரு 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 இதுல சர்க்கம்ஸ்டன்ஸ்ல நீங்க போறீங்க, சுத்தி அங்க முஸ்லிம்ஸ் இருக்கிறாங்க. அங்க நீங்க ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கத்திக்கிட்டே நீங்க உள்ள போகும்போது அந்த மக்களின் நிலைமை எப்படி இருக்கும், மனசு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
ம்.
இப்ப குழு ஆய்வு பண்ண போதுங்க. ஆய்வு பண்ண போறவங்க அமைதியா போயிட்டு ஆய்வு பண்ணிட்டு வந்திருக்கணும்.
ம்.
அவங்களுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆமா.
டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் கலெக்டர் போறாரு, எஸ்பி இருக்காங்க, ஏடிஎஸ்பி இருக்காங்க, எல்லாருமே இருக்கிறாங்க.
ம்.
இதை தடுத்து நிறுத்திருக்கணுமா நிறுத்திருக்க கூடாதா? இந்த மாதிரி கோஷம் போடாதீங்க, இது கம்யூனல் வயலன்ஸை ட்ரிகர் பண்ணும் அப்படின்னு ஏன் யாருமே சொல்லல? இவங்க போய் ஆய்வு பண்ணிட்டு வெளியே வரும்போது தான் இந்த மாப் வெடிக்குது. இது வெடிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, ஃபயரிங் ஆர்டர்லாம் ஷூட் பண்ணிருக்காங்க.
ம்.
அந்த இதுல அந்த நியூஸ் மினிட்ல ரிப்போர்ட் ஆயிருக்குது. என்ன சொல்றாங்கன்னா, அங்க ஜாஃபர் அலின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் அந்த மஸ்ஜித்க்கு ஹெட்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவர் வந்து இந்த சீன் எல்லாம் பாக்குறாரு.
ம்.
பார்த்துட்டு பிரஸ் மீட்ல சொல்றாரு, போலீஸ் வந்து எங்களை வேணும்னே ஃபயர் பண்றாங்க. அந்த போட்டோஸ் நீங்க பாத்திருப்பீங்க, எல்லாமே டாப் ஆங்கிள் வச்சு ஷூட் பண்ண போட்டோஸா இருக்கும்.
ம். ம்.
ரப்பர் குண்டு நீ யூஸ் பண்ணணும், அதை யூஸ் பண்ணல.
தண்ணீர் தண்ணீர்.
டியர் கேசஸ் யூஸ் பண்ண நீங்க யூஸ் பண்ணல. ஏன் நீங்க இதெல்லாம் யூஸ் பண்ணாம ஸ்ட்ரைட்டா ஏன் ஃபயரிங் பண்ணீங்க? அதுக்கு அந்த அந்த டிஸ்ட்ரிக்டோட எஸ்பி சொல்றாரு, முஸ்லிம்ஸ் நாட்டு துப்பாக்கி வச்சிருந்தாங்க, அவங்களுக்கு அவங்களே சுட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிறது. யாராவது போராட்டம் பண்றவங்க அவனுக்கு அவனே சுட்டுக்குவானா? எதுக்கு சுடணும்? அப்ப எதுக்கு நாங்க அங்க அறவழியில போராடிட்டு இருக்க முஸ்லிம்ஸ் எதுக்கு சுடணும்? முதல்ல ஃபர்ஸ்ட் சர்வே எடுக்கும் போது எந்த பிரச்சனையும் இல்ல, செகண்ட் சர்வே போது எந்த பிரச்சனையும் இல்ல. அங்க மாப் வெடிக்குது. இன்னும் ஒரு படி மேல போய் அந்த அந்த ஜாஃபர் என்ன சொல்றாருன்னா, இவங்களே அந்த காரு அந்த ஆட்டோ எல்லாம் கொளுத்திட்டாங்க போலீஸ் ஆபீசர்ஸ் அங்க மாப் கிரியேட் ஆகுறதுக்காக அப்படிங்கிறாரு.
ம்.
இப்ப 5 உயிர் போயிருச்சு திருமுருகன்.
ம். ஆமா. சொல்லுங்க. போலீஸ் தரப்புலயே வந்து 30 பேருக்கு மேல வந்து அடிபட்டிருக்கதா சொன்னாங்க சார். 30 போலீஸ் மேல அடி.
அந்த போலீஸ் கட்டுக்கதைன்னு எங்களுக்கும் அந்த போலீஸ் கட்டுக்கதைகள் எங்களுக்கும் தெரியும் திருமுருகன். அதெல்லாம் காலங்காலமா போலீஸ் வந்து அந்த ஸ்டோரி பில்டப் பண்றதுல அவங்க தான் நம்பர் 1 ரேங்கிங்ல இருக்கிறாங்க. அந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்காது, அதை நடந்த மாதிரி காமிச்சு அதை பில்ட் பண்றது தான் அவங்களோட இதே. அப்படி இருந்திருந்தா அவங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லும் போதே அவங்க அலோவ் பண்ணியிருந்திருக்க கூடாது.
ம்.
ஏற்கனவே என்கவுண்டர்ஸ் லிஸ்ட்ல ஆல் ஓவர் இந்தியா எடுத்து பாத்தீங்கன்னா 80% muslims தான் இருக்கிறாங்க என்கவுண்டர்ல சாகுறவங்க.
ம்.
இப்ப இது ஒரு புது காரணம் கற்பிச்சு நீங்க சுட்டுருக்கிறீங்க. இது ஒண்ணும் எங்களுக்கு புதுசு இல்ல. இதை நாங்க பல வழக்குல பார்த்துட்டோம். சிஏ வழக்கு, சிஏ இதை எடுத்துக்கோங்க, ப்ரொடெஸ்ட்ல டெல்லியில 25 muslim சுட்டு கொன்னாங்க.
ம்.
அதுக்கு ஆக்ஷன் எதாவது எடுத்தாங்களா? கிடையாது. சரி, சர்வே எடுத்துட்டு நீங்க போயிட்டீங்க, இந்த வன்முறை நடந்துருச்சு. இப்ப இதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க இந்த மஸ்ஜித் கமிட்டி, இந்த ஏஎஸ்ஐ ரிப்போர்ட்டுக்கு ஸ்டே ஆர்டர் வாங்குறதுக்கு.
ம்.
இப்ப சுப்ரீம் கோர்ட்டை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இன்வோக் பண்ணி ஆர்டிகல் 32 நாங்க போறோம். போகும்போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, இது நீங்க ஹை கோர்ட்ல எல்லாம் போடணும், அங்கதான் அங்க ஒரு தீர்வு இருக்கும்போது நீங்க ஸ்ட்ரைட்டா இங்க வர்றது கரெக்டா இருக்காது. நாங்க வேணும்னா அந்த ஏஎஸ்ஐ ரிப்போர்ட்டை ரத்து பண்ணணும்னு சொல்லல, அந்த ஏஎஸ்ஐ ரிப்போர்ட்டை ஷீல்டு பண்ணி வைக்க சொல்றோம், ஓபன் பண்ணாம வைக்க சொல்றோம் until the high court further passes the order upon this issue. For example, இதே மசூதிக்கு பதிலாக அங்க கோயில் இருந்தது, ஒரு muslim ஒரு கேச போறான்னு வச்சுப்போம். அங்க வந்து பாபர் காலத்துல ஒரு மசூதி இருந்தது, அதை இடிச்சிட்டு தான் கோயில் கட்டினாங்கன்னு ஒரு ஆர்குமெண்ட்ஸுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். நீதிமன்றம் இந்த வழக்கு எடுத்திருக்குமா?
ம்.
1991 ஆக்ட் படி டிஸ்மிஸ் பண்ணிருப்பீங்க. நீங்க டிஸ்மிஸ் பண்ணது பத்தாதுன்னு எங்களுக்கு அந்த பெட்டிஷனருக்கு நீங்க ஃபைன் போட்டிருப்பீங்க.
ம்.
ஆனா சினாரியோ வைஸ் வருஷம் எப்படி இருக்கு? ஆப்போசிட் பார்ட்டி போடுறவங்களுக்கு நீங்க என்கரேஜ் பண்ணி சூட்டை டிஸ்மிஸ் பண்ணாம ஏஎஸ்ஐ ரிப்போர்ட்டுக்கு சர்வே பண்ண அனுப்புறீங்க. சுப்ரீம் கோர்ட் அதை ஸ்டே பண்ணாம அந்த ஹை கோர்ட் நீங்க போய் அந்த ஃபர்தர் ஆர்டர்ஸ் வாங்குற வரைக்கும் அந்த ஏஎஸ்ஐ ரிப்போர்ட்டை சீல்டு பண்ணி வைக்க சொல்லி ட்ரையல் கோர்ட் ஜட்ஜுக்கு ஆர்டர் கொடுது. இப்படி இருக்க சுச்சுவேஷன்ல எப்படி அந்த பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் உண்டான மரியாதையே போயிடுச்சு. அப்புறம் எதுக்கு அந்த 1991 ஆக்டை நம்ம கொண்டு வந்தோம்? 1991 ஆக்ட் கொண்டு வந்ததுக்கு முன்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்கு திருமுருகன்.
அந்த பாபர் மசூதி.
பாபர் மஸ்ஜித்ல இருந்து இந்த பாபர் மஸ்ஜித் தீர்ப்பெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான்.
91ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு கேஸு. அந்த மாரி சொல்லியிருப்பாங்க.
ஆமா, கேஸ் 1950ல கேஸ் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க 1950ல ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லி. 1950ல பாபர் மசூதி கேஸ் ஸ்டார்ட் ஆகல, 1856ல ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் முன்னாடியே சொல்றீங்களா?
ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் முன்னே ஸ்டார்ட் ஆயிருச்சு. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புல இருக்கு. 1045 பக்கம் தீர்ப்புல மொத அப்சர்வேஷன் ஆஃப் the கேஸ்ன்னு சொல்லிட்டு மொத 20 பக்கம் இதை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. இந்த கேஸோட ஹிஸ்டரி என்னன்னு 1856ல உங்களுக்கு நான் படிச்சு காட்டுறேன் நான் திரும்ப அதை எப்படின்னு நீங்க அதை பாருங்க. இப்போ நான் உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்மெண்ட்டை அந்த அப்சர்வேஷன் ஆஃப் the facts நான் படிச்சு காட்டுறேன். இது 1856ல இருந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, இதோட வே ஆஃப் ட்ராக் என்னன்னு உங்களுக்கு சொல்றேன் நான் பாருங்க. The disputed site has been flashpoint to continued allegation over the decades. In 1856 to 57, riots broke out between Hindus and Muslims. எப்ப சொல்றாங்கன்னா 1856ல இருந்து 57க்குள்ளேயே ஹிந்து முஸ்லீம்குள்ள ஒரு சின்ன ரியாட்ஸ், ஒரு சின்ன கலவரம் மாதிரி வருது. அப்பவே இந்த அயோத்தியா லேண்ட் டிஸ்பியூட் வந்து அங்கேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்.
எப்ப பிரிட்டிஷ் கொலோனியல் அரசாங்கம் இருக்கும்போதே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓ! 18.
அப்ப அந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா ரெண்டு கம்யூனிட்டிக்கு நடுவுல லா அண்ட் ஆர்டரையும் பீஸையும் மெயின்டைன் பண்றதுக்கு என்ன பண்றாங்கன்னா அந்த மசூதியை சுத்தி grill wall about 6 to 7 feets கட்டுறாங்க இரும்புல
ம். பாபர் மசூதிய சுத்தி. ஓகே.
சுத்தி. இது எல்லாமே இந்த தீர்ப்புல இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இது முக்கால்வாசி பேருக்கு இது தெரியாது.
ம். ம்.
ஸோ 6 to 7 ஃபீட்ஸ்க்கு கட்டுறாங்க. அது எப்படி கட்டுறாங்கன்னா மசூதிக்குள்ள இருக்க இன்னர் பார்ட் ஒரு கிரில்லும் அவுட்டர் பார்ட் காம்பவுண்ட் ஒரு கிரில்லும் கட்டுறாங்க. அந்த டூம் இருக்கும்ல, அது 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 வந்து இன்னர் பார்ட்டு, அதுக்கு வெளியில காம்பவுண்ட் வால் இருக்கு, அது வந்து அவுட்டர் பார்ட்.
ம். ஆமா. ஓ! ரைட். ஓகே.
அப்புறம் என்ன பண்றாங்கன்னா இந்த அவுட்டர் பார்ட்டுக்கு வெளியில தான் இவங்க இந்த பஞ்சாயத்து நடக்குது, டிஸ்பியூட் நடக்குது, இந்த செவுர்ல எல்லாம் எங்களோட சிலைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அங்கேயே பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
யாரு? ஹிந்து கம்யூனிட்டி பீப்புள்ஸ் வந்து அங்கேயே பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அப்புறம் 1877ல Ram janmabhoomi அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ ஒண்ணு போடுறாரு.
<coughs>
யாருன்னா மஹந்த் ரகுபர் தாஸ். எங்க போடுறாருன்னா சப்ஜட்ஜ் ஃபைசலாபாத்ல சிவில் கோர்ட்ல ஒண்ணு போடுறாரு.
ம்.
என்னன்னு போடுறாருன்னா, அங்க வெளியில நாங்க வந்து கோயில் கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு. அந்த அவுட்டர் கிரில், ஆமா வெளியே அவுட்டர் கிரில் இருக்கு இல்லையா, அவுட்டர் கிரில் தானே சிலைலாம் இருக்குன்னு இவங்க கிளைம் பண்றாங்க.
கோயில், மசூதி ஓகே. ம். ஆமா. ம்.
அதனால அங்க நாங்க வழிபாடு செய்யறதுக்கு வந்து எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி 1885ல ஜனவரியில போடுறாரு ஒரு சூட். அதுக்கேற்ற மாதிரி டிசம்பர் 1885ல கொலோனியல் ஆதிக்கத்தில் இருந்த ஜட்ஜ் என்ன பண்றாருன்னா டிஸ்மிஸ் பண்றாரு சூட்டை. இப்ப நாம அதை எடுத்தோம்னா 400-500 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் இப்ப எடுக்க முடியாது. அதனால இந்த சூட்டை நாங்க டிஸ்மிஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்றாங்க.
ம்.
இதுக்கு ஃபர்ஸ்ட் அப்பீல் போறாரு, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு போறாரு.
ம்.
டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டும் இந்த கீழே கொடுத்த சிவில் ஜட்ஜ் தீர்ப்பு உறுதி பண்றாரு, டிஸ்மிஸ் பண்றாரு. 1886ல the district judge dismiss the appeal against the judgment of the trial court and struck off the observation relating to the ownerships of the Hindus. என்ன அர்த்தம்னா, அங்க ஓனர்ஷிப் ஹிந்துஸ் கிளைம் பண்றதை டோட்டலா டிஸ்அக்ரி பண்ணி இந்த சூட்டை டிஸ்மிஸ் பண்றாங்க. அப்புறம் நவம்பர் 1886ல செகண்ட் அப்பீல் போறாங்க.
பிரிட்டிஷ் கவர்மெண்ட்.
இந்த டிஸ்மிஸ் ஆன சூட்டை வச்சுக்கிட்டு அப்பீல் போறாங்க ஜுடிஷியல் கமிஷனர் செகண்ட் அப்பீல் ஃபைசலாபாத்ல.
ம். ம்.
அவர் என்ன பண்றாருன்னா, அவரு இந்த சூட்டை வந்து கம்ப்ளீட்டா டிஸ்மிஸ் பண்ணிடுறாரு. ஸோ அந்த எல்லாருக்குமே தெரியும் அங்க அந்த ராமர் சிலை வைக்கப்பட்டது.
ம்.
இரவோடு இரவாக அங்க ராமர் சிலை வச்சுட்டாங்க. அதுவும் சுப்ரீம் கோர்ட் எப்படி சொல்லுது, The controversy entered in a new phase on December 22, 23 of 1949. A group of deserted people, about 50 to 60 people, எவ்வளோ 50ல இருந்து 60 பேரு கொண்ட ஒரு குழு, ஒரு கேங்கு பாபர் மசூதி அந்த டூம் இருக்கிற பகுதியில சிலையை வச்சுட்டாங்க.
ம். ஆமா.
Which is illegal by its act அப்படின்றாங்க. அது சட்ட விரோதம் அப்படின்றாங்க. அன்னைக்கே ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க in relation to that incident under section of 145 of code of criminal procedure படி இதை விசாரிக்கிறதுக்கு, எமர்ஜென்டா எடுத்து விசாரிக்கிறதுக்கு ஒரு ஆர்டர் போடுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஜனவரி 5, 1950ல தான் கோர்ட் என்ன பண்ணுதுன்னா, ஒரு ரெண்டு பேருக்கும் சண்டை இருக்கு, ரெண்டு பேர் யாரும் பாத்துக்க வேண்டாம், நாங்க ஒரு காமனா ரிசீவர் ஒருத்தரை போடுறோம், அவர் அந்த இதை வந்து நிர்வகிக்கிட்டோம் until the further orders are passed அப்படின்னு சொல்லி போட்டுறாங்க.
ம். ம். ம்.
இது வந்து நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டதுனால பிரீச் ஆஃப் பீஸோ லாவோ பிரேக் அவுட் ஆகுது, அதனால நீங்க எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறாங்க.
ம்.
16 ஜனவரி 1950ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒருத்தர் சூட்டு போறார். அவர் பேர் தான் யாருன்னா கோபால் சிங் விர்ஷத். அவர் தான் அயோத்தியா இந்த ராம ஜென்ம பூமிக்கு ஃபர்ஸ்ட் சூட் இன்ஸ்டியூட் பண்றாரு. சிவில் எங்கன்னா சிவில் ஜட்ஜ் அட் ஃபைசலாபாத். என்னன்னா அந்த ஆர்டர் இருக்கு இல்லையா, ரிசீவர் தான் அந்த இது பண்ணணும்னு ஒரு ஆர்டர் இருக்கு. அந்த ஆர்டரை வெக்கேட் பண்ணி உள்ள எங்களுக்கு வர்ஷிப் பண்றதுக்கு அனுமதி கொடுங்கன்னு. ஆனா 1856ல கேட்டது என்ன, அவுட்டர் ஆஃப் பாபர் மசூதிக்கு வழிபடுறதுக்கு தான் இவங்க கேட்டாங்க.
கோயில். ம்.
ஆனா இப்ப இன்னர் கோர்ட்யார்டுக்குள்ள நாங்க வழி பண்ணோம், அதுக்கு எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் சூட்டு இவர் தான் போடுறாரு.
பெட்டிஷன் போட்டாங்க. ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மார்ச் 3, 1950ல போடுறாரு. 1951ல ட்ரையல் கோர்ட் என்ன பண்ணுதுன்னா ஒரு இன்டர்ம் ஆர்டர் கொடுக்குது. நீங்க வந்து வழிபடலாம்னு சொல்லி.
ம்.
அதை எதிர்த்து இவங்க அந்த ஆப்போசிட் பார்ட்டி என்ன பண்றாங்கன்னா ஹைகோர்ட்டுக்கு போறாங்க, அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு.
ம்.
அப்போ போகும்போது 5 டிசம்பர்ல ரெண்டாவது ஒருத்தர் சூட்டு போடுறாரு, ராமச்சந்திர தாஸ்ன்னு சொல்லி. அதே சிவில் கோர்ட்ல ஃபைசலாபாத்லயே போடுறாரு. எங்களையும் ஒரு பார்ட்டியை சேர்த்துக்கங்க, நாங்களும் அங்க வழிபடணும் அப்படின்னு போடுறாங்க. அப்போ கோர்ட் என்ன பண்ணுதுன்னா ரெண்டு பெட்டிஷனையும் கம்பைன் பண்ணி ஒரு கமிஷனர் அப்பாயிண்ட் பண்ணுது. நீங்க போய் அந்த சர்வே எல்லாம் எடுத்து அதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஜூன் 25, 1950 அப்போ ரிப்போர்ட் கொடுக்குறாரு கமிஷனர். அந்த ரிப்போர்ட் உள்ளடக்கின ஒரு காப்பி உங்களுக்கு நான் தரேன், அதை நீங்க போஸ்ட் பண்ணுங்க. அதுல மேப்லாம் இருக்கு.
ஓகே. ம்.
அந்த ராம ஜென்ம பூமி இப்ப இருக்கிற பிரசன்ட் இருக்கிற அந்த பாபர் மசூதி இருக்கிற அந்த மேப் கிளீனா north end, east end, west end, south எல்லா எண்டும் கவர் பண்ணி எங்கெங்கெல்லாம் கேட்ஸ் இருக்கு, அந்த கிரில்டு கேட்ஸ் அந்த கொலனியல் ஆதிக்கத்துல எப்படி கட்டினாங்களோ அதெல்லாம் அப்படி அப்படியே இருக்கு.
ம்.
இவங்க எங்க வழிபட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் அங்கங்கே இருக்கு.
ம்.
ஸோ மேற்கொண்டு என்ன ஆகுதுன்னா மூணாவதா ஒருத்தர் சூட்டு போடுறாரு அதே சிவில் கோர்ட்ல. அப்புறம் அப்படியே காலம் கடக்குது, அப்படியே காலம் ஓடுது. 1986ல ஒரு அப்ளிகேஷன் ஃபைல் பண்றாங்க. யாருன்னா உமேஷ் சந்திரான்னு சொல்லிட்டு அந்த சிட்டி சிவில் கோர்ட்ல நீங்க அந்த லாக் பண்ணி வச்சிருக்க அந்த இன்னர் கோர்ட்யார்டை நீங்க ஓபன் பண்ணணும். ஏன்னா வந்து
ம்.
ராமனுக்கு நாங்க வந்து பூஜை பண்ணணும், அவர் வந்து தனிமையில இருக்காரு, அதனால அங்க பூஜை பண்ணாதான் அவர் அங்க கரெக்டா பூஜை புனஸ்காரம் இருந்தாதான் அது ஒரு எஃபெக்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்ம் ஆர்டர் கேட்கறாரு. அதுக்கேற்ற மாதிரி அந்த கோர்ட்டு இன்டர்ம் ஆர்டர் கொடுக்குது ஓபன் பண்ணி வழிபடுறதுக்கு.
ம்.
இதை சேலஞ்ச் பண்ணி தான் இதை சேலஞ்ச் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் இதை சேலஞ்ச் பண்ணி தான் இந்த muslim வக்ஃப் அந்த கமிட்டி வந்து அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போறாங்க.
அலகாபாத் போர்ட்.
அப்பதான் முஸ்லிம்ஸ் வந்து டைட்டில் சூட்டே கேக்குறாங்க, இது வந்து எங்களுக்கான நிலம்.
ம்.
எப்ப இது இந்த 3 சூட்டு இன்ஸ்டியூட் ஆகி ஆர்டர் ஆகி அதுக்கப்புறம் தான் இவங்க போறாங்க. அது வரைக்கும் எந்த கலவரமும் இல்லை, யாரும் வன்முறையை கையாளல, யாரும் சட்டவிரோதமா எந்த செயலும் செய்ய கிடையாது.
ம்.
அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து போறாங்க. இதுல அஞ்சாவது பார்ட்டி ஒரு முக்கியமான பார்ட்டி திருமுருகன், லார்டு ராமே வந்து ஒரு பார்ட்டி, கடவுளே ஒரு பார்ட்டி,
கடவுள் பேர்ல பெட்டிஷன் போடுறாங்களா?
கடவுளே ஒரு பார்ட்டி. யார் போடுறாங்கன்னா, ஆமாமா சூட் நம்பர் 5 இது ஜூலை 1, 1989.
இல்ல புரியல சார். ஆமா.
இப்ப லார்டுக்கு ராம வச்சே ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. அதுக்கு நெக்ஸ்ட் ஃப்ரெண்டா அவருக்கு சப்ஸ்டியூட்டா இன்டர்ஃபியர் ஆகிறதுக்கு ஒருத்தரை வச்சு சூட்டு போடுறாங்க.
ஓகே.
அப்ப பார்ட்டி யாருன்னா கடவுள் தான். இப்ப ரீசெண்டா கூட சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் ரிட்டையர் ஆகும்போது சொன்னாரு, நான் வந்து இந்த தீர்ப்பு எழுதும் போது லார்டு கிருஷ்ணா கிட்ட வேண்டிக்கிட்டு தான் நான் அந்த நல்ல நல்ல தீர்ப்பா கொடுங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வேண்டிட்டு எழுதுனேன்னாரு.
ம்.
இப்ப அதையும் இதுவும் கான்ட்ரடிக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு மோரார்லெஸ் எல்லாமே கிளாரிட்டியா நமக்கு தெரியுது.
ம்.
யார சூட்ல இன்ஸ்டியூட் பண்றதுனே தெரியாம அஞ்சாவது பார்ட்டியா கடவுளையும் செஞ்சுட்டாங்க.
ம்.
கடைசியா ஒன்னே ஒண்ணு, இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸும் முன்னெடுத்து வச்ச ஒண்ணு உடஞ்சிச்சு. என்ன உடஞ்சிச்சுன்னா, பாபர் அந்த ராமர் கோயிலை இடிச்சிட்டு தான் மசூதி கட்டினாருன்னு சொல்றது சுத்த பொய்.
ம். ம்.
ஏஎஸ்ஐ ரிப்போர்ட் படி அங்க கோயில் இருந்ததுக்கான எந்த ஆதாரமும் கிடையாது. ஆனா முஸ்லீம்ஸ்க்கு 5 ஏக்கர் வெளியே எடுத்துக்க, அயோத்தியில இருக்கிற வெளியே 5 ஏக்கர் எடுத்துக்கங்க.
ம்.
பிரச்சனை 5 ஏக்கருக்கு இல்ல, டிஸ்பியூட், லேண்ட் டிஸ்பியூட்னால உங்களுக்கு சொந்தமா அவங்களுக்கு சொந்தமான்ற ஒரு தீர்ப்பு நீங்க கொடுக்கணும்.
ஓகே. ம்.
இந்த தீர்ப்பு வரதுக்கு 1 வீக் முன்னாடியே சட்ட ஒழுங்கெல்லாம் பாதிச்சிடக்கூடாது, எல்லாரும் அமைதி காக்கணும், எப்படிப்பட்ட தீர்ப்பு வந்தாலும் அமைதி காக்கணும்னு நியூஸ்ல பிளாஷ் நியூஸா ஓடிட்டு இருந்துச்சு.
ம்.
நீங்களாம் பார்த்திருப்பீங்க.
ம்.
ஆனா அன்னைக்கு எந்த கலவரமும் நடக்கல.
ம்.
ஏன்னா ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களும் தீர்ப்பு அவங்க பக்கம் வரும்னு அமைதியா இருந்தாங்க.
ம்.
ஒவ்வொரு டைமும் இன்டர்வென்ட் பெட்டிஷன் போட்டு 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 இந்த கேஸ் இவ்வளவு தூரம் கொண்டு வந்து 1992ல அந்த மசூதி இடிச்சாங்க. அது எல்லாரும் கண்கூடா நம்ம பார்த்தோம். அதுவும் இல்லீகல் ஆக்ட்னு சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்ல சொல்லுது. இப்ப அந்த இடிச்சவங்களுக்கு என்ன தண்டனை? அதுக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, இடிச்சது தப்பு தான், ஆனா அவங்க உள்நோக்கம் கற்பிச்சு இடிக்கல, இடிக்கணும்னு போய் இடிக்கலன்னு சொல்லுது. இந்த மாதிரி தீர்ப்பீங்க நீங்க பாத்திருப்பீங்களா? ஆக இது எப்படின்னா, ஒரு ஸ்கூலுக்கு நீங்க நானும் போறோம், என் லஞ்ச் பாக்ஸை திருடி நீங்க எடுத்து சாப்பிட்டீங்க, மிஸ் கிட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்றேன், மிஸ் என் லஞ்ச் பாக்ஸ் திருடி சாப்பிட்டான் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றேன். மிஸ் என்ன பண்றாங்கன்னா, அந்த இருக்கிற மீதி சாப்பாடையும் உங்களுக்கே கொடுத்துட்டு, இந்தாப்பா 2 பிஸ்கெட் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு.
ம். ம். அப்ப வந்து இதே தீர்ப்பு தான் வந்து இப்ப நடக்கிற இந்த சம்பல் மசூதிக்கு இதே தான் நடக்குமா சார்?
டிஸ்பியூட் வந்து சிவில் டிஸ்பியூட். நீங்க சம்பல் மசூதி மட்டும் பாக்குறீங்க, நான் அதுக்குள்ள இருக்கிற உங்களுக்கு வந்து 10க்கு மேற்பட்ட கேஸ், நான் உங்களுக்கு 10 கேஸ் சொல்றேன்.
ம்.
இப்ப பிரசன்ட் சிவில் கோர்ட்ல இருக்கிற நிலுவையில இருக்க 10 கேஸ் நான் உங்களுக்கு சொல்றேன்.
இதே மாரி சிமிலர் கேஸ்.
சிமிலர் கேஸ் இன்னும் பெண்டிங்ல இருக்கு. தில்வாலி மஸ்ஜித், லக்னோ, யூபி, 2013ல சிவில் சூட் போட்டிருக்காங்க.
ம். ம்.
என்னன்னா, ரூலர் அவுரங்கசீப் வந்து அங்க கோயில் இருந்தது, அது இடிச்சுட்டு, லக்ஷ்மண் கோயில் இருந்தது, அதை இடிச்சுட்டு கட்டிட்டாரு, அதனால எங்களுக்கு மீட்டு கொடுங்கன்னு சொல்லி 2013ல ஒரு கேஸ். அப்புறம் குவாத்துல் இஸ்லாம் மாஸ்க், குதுப் மினார், டெல்லி, இதை வந்து ஹைகோர்ட் வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு.
ம்.
ஆனா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இவங்க அதை ஸ்டே வாங்கி அது இன்னும் பெண்டிங்ல இருக்கு, அந்த கேஸ் இன்னும் பெண்டிங்ல இருக்கு. ஞானவாபி மசூதி உங்களுக்கு தெரியும், வாரணாசி.
ம்.
இப்ப கூட இந்த ஜட்ஜ்மெண்ட்டை தான் வந்து சீனியர் அட்வொகேட் துஷந்த் வந்து த ஒயர்ல இன்டர்வியூல, யூடியூப் இன்டர்வியூல அழுந்தே அழுந்துட்டார்.
ம். ம்.
அடுத்து Kamal Maula mosque complex MP, Madhya Pradesh, இந்த கேஸ்.
<coughs>
இந்த மசூதி தான் ஓல்டஸ்ட் மசூதி, 11th செஞ்சுரியிலே இதை வந்து கட்டிட்டாங்க. அதை எதிர்த்து 2003ல கேஸ் போட்டிருக்கிறாங்க.
ம்.
அடுத்து ஷம்சி ஷாய் மஸ்ஜித் யூபி, 2022ல டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல ஃபைல் பண்ணியிருக்காங்க. அங்க வந்து ஒரு கோயில் இருந்தது, நீலகண்டன் டெம்பிள் ஆஃப் மகாதேவ், அந்த டெம்பிள் இருந்தது, அதை இடிச்சுட்டு தான் கட்டினாங்க. இப்ப வந்து ஷம்சி ஷாய் மஸ்ஜித்தா இருக்குது, அதை மீட்டு கொடுங்கன்னு சொல்லி அது ஒரு கேஸ், 5வது கேஸ்.
ம்.
6 அட்லா மஸ்ஜித் ஜான்பூர் யூபி, ஆக்ரால, அது 6வது கேஸ். 7th case பாருங்க, ஷாயிதா ஈத்கா மஸ்ஜித் மதுரா யூபி, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கேஸ். இதுலதான் அந்த கிருஷ்ணா, லார்டு கிருஷ்ணா திருப்பியும் வந்து பர்த் பிளேஸ் அங்கதான் சொல்லிட்டு அது ஒரு ஃபேமஸான மஸ்ஜித்.
ம். ம்.
அது வந்து இவங்க காலத்துல கட்டிட்டாங்க. 600 வருஷத்துக்கு முன்னாடி அதை கட்டிட்டாங்க. அது இப்போ அலகாபாத் ஹைகோர்ட்ல சூட் இன்ஸ்டிடியூட் ஆகி அங்க நிக்குது. டிசம்பர் 2023ல ஹியரிங் இருக்குது, 2024ல. அப்புறம் ஜம்மா மஸ்ஜித் சம்பல் யூபி, இப்போ நம்ம அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறோம்.
ஆமா, ஆமா.
அது அடுத்து Jama Masjid and Dargah of Salim Chishti at Fatehpur Sikri, UP, Uttar Pradesh.
Okay.
Jama Masjid, தர்கா ரெண்டுமே சேர்ந்து இருக்கு, மஸ்ஜித்தும் தர்காவும் சேர்ந்து இருக்கு யூபியில.
ம்.
அதுக்கு மேலேயும் கேஸ் போட்டுருக்காங்க.
ம்.
அது இந்த லேட்டர் டிசம்பர்ல அது ஹியரிங்க்கு வருது. அஜ்மீர் ஷெரீப் தர்கா எல்லாருக்குமே தெரியும். அந்த தர்கா வந்து வேர்ல்டு ஃபேமஸ். அது இருக்குது ஒரு 800-900 வருஷமா.
ம்.
அங்க வந்து சிவலிங்கம் இருக்கு. அதனால வந்து அதை ஆராய்ச்சி பண்றதுக்கு ஏஎஸ்ஐ நீங்க ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா டிபார்ட்மெண்ட்ல இருந்து நீங்க எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க அப்படின்னு.
ம்.
அது ஆல்ரெடி மோனமெண்ட்ஸ் ஆக்ட் படி ப்ரொடெக்ட் பண்ணிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி மோனமெண்ட்ஸ் ஆக்ட் படி ப்ரொடெக்ட் பண்ணும்போது நீங்க எந்த அகலாராய்ச்சியும் பண்ணக்கூடாது, அது சட்டம்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அந்த எனக்கு என்ன ஒரு சின்ன வருத்தம்னா, எப்படி நீங்க சூட்டை டிஸ்மிஸ் பண்ணாம நடத்துறீங்க? இதே ஒரு முஸ்லீமோ ஒரு கிறிஸ்டியனோ ஒரு கோயில் மேல ஒரு சூட்டை இன்ஸ்டியூட் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்க சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிருப்பீங்க, அவங்களுக்கு தகுந்த ஃபைன் நீங்க போட்டிருப்பீங்க. சரிங்க, அது கூட வேணாங்க. 1991 பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் படி அந்த மாதிரி சூட்டை இன்ஸ்டியூட் பண்றவங்க மீது 3 வருஷம் சிறை தண்டனை இருக்கு. ஏன் இது வரைக்கும் யாருக்குமே நீங்க பண்ணல?
ம்.
ஸோ இந்த மாதிரி 10 கேஸ் இருக்கு திருமுருகன் மஸ்ஜித் மேல. ஆனா நீங்க நோட் பண்ணி பாருங்க, இது எல்லாமே நார்தன் ஸ்டேட்ஸ்ல தான் இருக்கு.
அதான் நார்த் மட்டும். அதுவும் குறிப்பா யுபி மட்டும் தான் அதிகம் மெஜாரிட்டியா இருக்கு.
தமிழ்நாட்டையும் சவுத்தை நோக்கி இங்க வரதே இல்லை.
ம்.
ஏன்னா இங்க இருக்கிற மக்கள் ஹிந்துத்துவ மக்கள் கிடையாது. வெகுஜன மக்கள் ஹிந்துவா இருக்காங்க.
ம்.
தொப்புள் கூடி சகோதரர் போல எங்களோட உறவாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் யார் ஹிந்துத்துவா, யார் நார்மல் ஹிந்து, யாரு மதவெறி பிடிச்சிருக்கா, யாரு மதவெறி இல்லாம ஹிந்துவ சாமியை வழிபட்டுட்டு போறாங்கன்னு அவங்க நல்லா தெரியும்.
ம்.
கடவுளையும் இதையும் பிரிச்சு அரசியலையும் பிரிச்சு பார்க்க தெரிஞ்சவங்க தான் இந்த தமிழ்நாட்டு மக்களும் சவுத் இந்தியன் பீப்புள்ஸும்.
ம்.
தமிழ்நாட்டுல இது நடந்துச்சுன்னா செருப்பை கழட்டி அடிப்பாங்க நம்ம தமிழ்நாட்டு மக்கள். இதை வச்சு எங்க ஓட்டும் வாங்க முடியாது, ஆட்சி அமைக்க முடியாது.
ம்.
அப்ப பெரியார் என்ன பண்றாருன்னா, கோயில் உள் நுழை போராட்டம், கருவறைக்குள்ள நுழையலாம் அப்படின்னு ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார்.
ம்.
அப்ப கழக அரசு என்ன பண்ணுதுன்னா, அந்த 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 கருவறைக்குள்ள யார் நுழையிறாங்கன்னா அந்த top class so called forward caste people தான் நுழைவாங்க.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் அவங்க பசங்க, அவங்க பேர பசங்க அப்படியே அந்த அந்த ஹெரிடிட்டி அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அதை ஒழிக்கிறதுக்காக கழக அரசு என்ன பண்ணுதுன்னா வாரிசு ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வருது. பெரியாருக்கு சப்போர்ட் பண்ணி அந்த வாரிசு ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வரும்போது இவங்க மொத்தமா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. யாரு? அந்த so called forward caste people supreme கோர்ட்டுக்கு போய் ஸ்டே ஆர்டர் வாங்குறாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, வாரிசு ஒழிப்பு சட்டம் செல்லும், அது கரெக்ட் தான், ஆனா ஆகம விதிப்படி நீங்க வந்து அர்ச்சகரை நியமனம் பண்ணுங்கன்றான்.
ம். இப்ப அவங்களே தான் வந்து போற மாரி.
ஆகம விதிப்படி திருப்பி இவங்களே தானே போறாங்க.
ஆமா. அந்த போற இடத்துக்கு ஒரு அர்த்தம் இல்லாம தான் போகும்.
இதே இவங்க போடுற சூட்டுக்கு இமீடியட்டா ஆர்டர் வருது, இன்டர்ம் ஆர்டர் கொடுக்குறாங்க, ஜட்ஜ்மெண்ட் ஆகுது, இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஆனா மத்தவங்க போடுற எந்த வழக்குக்கும் ஆர்டரும் கொடுக்கறதுல, அதுக்கான தீர்ப்பும் நிறைவா வழங்குறதுல, பாதி தீர்ப்பா நின்று போயிட்டு. இந்த மாதிரி 10 மசூதி கேசஸ் இன்னும் பெண்டிங்ல இருக்கு. இதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு ஒரே ஒரு வரியில அழகா தீர்ப்பு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம்.
தி ஒயர் எடிட்டோரியல்ல அந்த சீஃப் எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காருன்னா, இப்ப கூட இந்த சுப்ரீம் கோர்ட் இதை நோக்கி உள்ள சீரியஸா கான்சன்ட்ரேட் பண்ணி கால் எடுத்து வைக்கலன்னா இது வந்து பெரிய வன்முறையா மாறத்து கூட வாய்ப்பு இருக்கு.
ஆர்டிகல் 142 படி சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிகபட்ச பவர் இருக்குது. என்ன பண்ணலாம்னா, இந்த வர்ஷிப் ஆக்ட் வந்து அப்ஹெல்ட் பண்ணி இதுதான் செல்லும், 1947க்கு அப்புறம் ஆகஸ்ட் 15க்கு அப்புறம் எந்த மத வழிபாட்டு தலங்களையும் கேரக்டர் மாற்றக்கூடாது, எந்த சிவில் நீதிமன்றமும் அதை இன்ஸ்டியூட் பண்ணக்கூடாது, in case such and circumstance அந்த மாதிரி ஏதாவது ரொம்ப இருந்துச்சுன்னா கூட சுப்ரீம் கோர்ட்ல பர்மிஷன் வாங்கிட்டு தான் சூட்டை இன்ஸ்டியூட் பண்ணணும்னு ஒரு சின்ன ஆர்டரை பாஸ் பண்ணாங்கன்னா இது நடக்கவே நடக்காது திருமுருகன்.
ம்.
இன்னைக்கு 5 பேர் இறந்துருக்க மாட்டான்.
சார், இப்ப நீங்களே வந்து சொன்னீங்க, இதுக்கெல்லாம் தீர்ப்பு வந்து ஆல்ரெடி வந்துருச்சுன்னு. ஆனா இன்னமும் முஸ்லிம்ஸ் வந்து வருஷ வருஷம் டிசம்பர் 6ஆம் தேதி வந்து போராட்டம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் என்னவா சார்?
இது ஒரு நல்ல கேள்வி திருமுருகன். தீர்ப்பு வந்துருச்சு, அதை நாங்கள் ஏற்றுக்க தான் வேணும். Supreme Court is the superior authority. அந்த தீர்ப்பை நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம், எந்த கலவரம் நாங்கள் பண்ணலை. ஆனால் அந்த தீர்ப்பு இருக்கிற நியாயமான விஷயங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லணுமா இல்லையா? ஆனா இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் அந்த தீர்ப்புல தெளிவுபடுத்தி சொல்லிடுச்சு, கோயில் இல்ல, கோயில் இருந்ததுக்கான எந்த முகாந்திரமும் இல்ல, அங்க மசூதி தான் இருந்தது, நாங்க வந்து பெரும்பான்மை இந்து மக்கள் மனசு பாதிக்கப்படக்கூடாதுன்னு நாங்க அந்த தீர்ப்பை வழங்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
இப்ப இதை யார் சொல்லுவா திருமுருகன்? யார் எடுத்து சொல்றது? உங்களோட மத நம்பிக்கை அடிப்படையில ரூல் ஆஃப் ஃபெய்த் மூலியமா சுப்ரீம் கோர்ட் உங்களுக்கு வழங்கியிருக்குது. Not under the rule of law. Natural justice படியும் அது செல்லாது, ரூல் ஆஃப் லா படியும் அது இல்ல, ரூல் ஆஃப் ஃபெய்த் படி உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் வழங்கியிருக்கு. அதை நாங்க எடுத்து சொல்லுவோம். பின்னாடி வர தலைமுறைகளுக்கு இது எல்லாமே தெரியணுமா இல்லையா? அதனால வருஷா வருஷம் டிசம்பர் 6 தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகமும் இதர muslim அமைப்பும் டிசம்பர் 6 போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கு. அதை நடத்துறது மூலியமா தான் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும். மீண்டும் ஏதாவது சட்டத்தை கொண்டு வரணும்னா சட்ட நாட்டு பாதுகாப்புக்காக கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி சட்டத்தை கொண்டு வருது. அது கண்டிப்பா மக்கள் விரோத சட்டமா இருக்கும். அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக அது நாட்டை பாதுகாக்கிறதா இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நாட்டு பாதுகாப்பு சட்டத்துக்கு உட்பட்டு கேள்வி கேட்கல, அதனால நீங்க வந்து ஆன்டி இண்டியன் வாங்க. நீங்க இந்த கண்டிஷன்ஸ்லாம் நீங்க பொருத்தி பாத்தீங்கன்னா யாரு சங்கின்னு தெரிஞ்சிடும். நான் யார் பேர்லாம் சொல்ல விரும்பல. இந்த கேள்விகள்லாம் இந்த மெத்தட்ஸ்ல யார் ஃபாலோ பண்றாங்களோ அவங்க எல்லாரும் சங்கிங்க தான். அவங்களுக்கு வந்து பொய் பேசி பேசி பேசியே பழக்கம். அந்த பொய்யை உடைக்கணும். அந்த பொய்யை உடைக்கிறதுக்கு இந்த மாதிரி டிசம்பர் 6 போராட்டம் தான் ஒரு சரியான தீர்வா இருக்கும். இந்த ரிமைனிங் இருக்கிற இந்த மசூதி கேஸ் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டை தான் இந்த muslim கம்யூனிட்டி இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கு.
ம்.
அதிகபட்ச உச்சபட்ச அதிகாரம் பஞ்ச உச்சநீதிமன்றத்தை நாங்க நம்பிக்கிட்டு இருக்கோம். மொத்தமா ஒரு மனுஷனுக்கு வாழ்றதுக்கு என்னென்ன தேவை திரும்ப நீங்க சொல்லுங்க.
சாப்பாடு, தங்குற இடம்,
சாப்பாடு, தங்குற இடம், வேற நல்ல படிப்பு, அவனோட ரிலீஜியஸை ஃபாலோ பண்றதுக்கான ஒரு முழு சுதந்திரம்.
சுதந்திரம் இருக்கும். படிப்பு. ம்.
4 கண்டிஷன் நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க? நல்ல சாப்பாடு.
சாப்பாடு. ம்.
எங்களுக்கு பிடிச்ச உணவை இன்னைக்கு சாப்பிட முடியுமா? பீஃபை சாப்பிட முடியுமா? நார்த்தன் ஸ்டேட்ஸ்ல எங்களுக்கு பிடிச்ச உணவை நாங்க வெளிப்படையா சுதந்திரமா எங்கேயுமே சாப்பிட முடியல.
ம்.
அடுத்து என்ன சொன்னீங்க திருமுருகன்? அடுத்து தங்கறதுக்கு இடம்.
தங்குறதுக்கு இடம்.
இப்ப யூபி அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு தெரியுமா திருமுருகன்? நீங்க அவங்க எதிர்த்து போராடினீங்கன்னா உங்க வீடுகள் இடிக்கப்படுது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போன வாரத்துலதான் ஒரு ஆர்டரே கொடுத்தாங்க. வீடை நீங்க இடிக்கிறீங்கன்னா நீங்களே தீர்ப்பு சொல்லிடுவீங்களா அவங்க குற்றவாளிகள்னு? அதுக்குதான் நீதிமன்றம் இருக்குது. இந்த புல்டோசர் மூலியமா வீடு இடிக்கிறத நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி யூபி கவர்மெண்ட்டை காரி துப்பிடுச்சு. படிப்பு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் திருமுருகன், கர்நாடகால இப்ப ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி ஹிஜாப் போட்டு வந்ததுக்கு ஒரு கலவரம் நடந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா?
ம். காலேஜ்ல.
ஒரு பொண்ணு எதிர்த்து ஒரே பொண்ணு அத்தனை பேர் எதிர்த்து அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு உள்ள போச்சு. அந்த எவ்வளவு வைரல் ஆச்சு அது.
ம்.
அந்த வருஷம் 20,000 பசங்க எக்ஸாம் எழுதல திருமுருகன். ஹைகோர்ட்டுக்கு நாங்க ரிட் பெட்டிஷன் 7 ரிட் பெட்டிஷன் போட்டோம் கர்நாடகா ஹைகோர்ட்டுக்கு. கர்நாடகா ஹைகோர்ட் அந்த ஜிஓ குவாஷ் பண்ணாம அப்ஹெல்டு பண்ணிடுச்சு. அது செல்லும், அது ஸ்டேட் கவர்மெண்டோட பாலிசி அப்படின்ட்டுச்சு. உச்சநீதிமன்றத்துக்கு போனோம்.
ம்.
உச்சநீதிமன்றம் போனதுக்கு 2 பெஞ்ச் ஜட்ஜ், ஒருத்தர் வந்து செல்லுங்கிறாரு, இன்னொருத்தர் வந்து செல்லாதுங்கிறாரு. அதுக்கப்புறம் ஃபர்தர் ரெஃபர் பண்றதுக்கு 5 பெஞ்ச் ஜட்ஜ் கொண்ட பெஞ்சுக்கு போய் நிக்குது. இப்ப மொத்தம் 20,000 மாணவர்கள் மாணவிகள் தங்களுடைய படிப்பை இழந்தாங்க அந்த வருஷம்.
ம். ஸ்டூடண்ட்ஸ்.
எங்களுக்கான படிப்பை எங்களால பெற முடியல. நாலாவது என்ன சொன்னீங்க, மத சுதந்திரமா ஃபாலோ பண்ணணும். அது வந்து கான்ஸ்டியூஷன் கொடுக்குற ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எங்களுக்கு எல்லாருக்கும், எங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு எனக்கு எல்லாருக்குமே.
ம்.
இன்னைக்கு அதை எங்களால ஃபாலோ பண்ண முடியுதா? எங்களோட பாரம்பரியம் மிக்க மசூதி மேல கை வைக்கிறீங்க, ஒலிபெருக்கி மூலமா பாங்கு சொல்றதை தடை பண்றீங்கன்னு யூபில எல்லாம் தடையா இருக்கு.
ம்.
எங்களோட முழு முழு நம்பிக்கை உச்ச நீதிமன்றம் தான் திருமுருகன். அந்த உச்ச நீதிமன்றமே சில பல தீர்ப்புல எங்களுக்கு சாதகமா தீர்ப்பளிக்கல, சட்டத்துக்கு புறம்பா தான் தீர்ப்பளிச்சிருக்கு.
ம். ம்.
அதை நாங்க பிரதிபலிக்கணும். அதுக்காக தான் டிசம்பர் 6 நாங்க போராட்டமே பண்றோம். அதை முன்னெடுத்து பண்றது தமிழ்நாடு muslim முன்னேற்றம் போல பெரிய அமைப்புகள் அவங்க எல்லாம் இருக்கிறதுனாலதான் இந்த டிசம்பர் 6 போராட்டம் வெற்றிகரமா நடந்துகிட்டு இருக்கு. பல மக்களுக்கு உண்மை என்னன்னு தெரியுது. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் அதை நல்லா கிளீனா பிரிச்சு பாத்துருவாங்க. RSSஓ சங்க பரிவார்களோ இங்க அந்த காரியத்தை செய்யவே முடியாது. அப்படி ஏதாவது வந்தாங்கன்னா தமிழ்நாடு மக்கள் அதுக்கு தக்க பதிலடி தருவாங்க. அது இங்க அந்த பருப்பு இங்க வேகாது திருமுருகன்.
சார் இன்னும் வந்து உத்தரப்பிரதேசத்துல வந்து கலவரம் போயிட்டு தான் இருக்கு. நிறைய இன்டர்நெட் கனெக்ஷனே வந்து கட் பண்ணிட்டாங்க. இதோட விளைவு வந்து எப்படி சார் இருக்கும்? கடைசியில ஃபியூச்சர்ல என்னதான் ஆகும்? திருப்பி பாபர் மசூதி மாரி ஆயிடுமா? இல்ல எந்த மாரி தீர்ப்பு வந்து வழங்கப்படும்?
இவங்களோட வே ஆஃப் ட்ராக் எங்க எல்லாருக்குமே தெரியும் திருமுருகன். இவங்க எதா இருந்தாலும் நீதிமன்றம் நாடி நீதிமன்றத்தின் உதவியோட தான் பண்றாங்க. அதுக்காக நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த ஆர்டிகல் 142 சுப்ரீம் கோர்ட்டோட சூப்பர் பவர் அது, அதை யூஸ் பண்ணி இந்த வர்ஷிப் ஆக்டை அப்ஹெல்ட் பண்ணணும். இன்னும் இந்த வர்ஷிப் ஆக்டை சேலஞ்ச் பண்ண பெட்டிஷன்லாம் சுப்ரீம் கோர்ட்ல பெண்டிங்ல இருக்கு, அது நிலுவையில் இருக்கு, அதை எடுத்து விசாரிக்கணும். இன்னும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அதுக்கான பதில் மனு அஃபிடவிட்டை தாக்கலே பண்ணல. அவங்க தாக்கல் பண்ணாதான் அது தெரியும் அவங்க என்ன ஸ்டாண்ட்ல இருக்காங்கன்னு. ஸோ அதை இமீடியட்டா அந்த வர்ஷிப் ஆக்டை வந்து அப்ஹெல்ட் பண்ணி இதுக்கப்புறம் எந்த சூட்டையும் இன்ஸ்டியூட் பண்ணக்கூடாது, இருக்க எல்லா சூட்டையும் டிஸ்மிஸ் பண்ணணும். அப்பதான் இந்த கலவரத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். அப்பாவி மக்கள் உயிரை வந்து தடுக்க முடியும். நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்கு திருமுருகன். பொருளாதார பிரச்சனை இருக்கு, உணவு பிரச்சனை இருக்கு, வேலையின்மை பிரச்சனை இருக்கு, நாட்டோட GDP வந்து எங்கேயோ போய்கிட்டு இருக்கு, விலைவாசி எங்கேயோ போய்கிட்டு இருக்கு.
ம்.
அதை பத்தி எல்லாம் யாருமே இங்க பேசுறதே கிடையாது. அவங்களுக்கு ஒரு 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 டாபிக் வேணும்னா ஒரு மத கலவரம் தூணுனா மசூதி மேல கை வச்சிடறாங்க, டாபிக்கை டைவர்ட் பண்ணிடுறாங்க, அது வேற எங்கேயும் போய் முடிஞ்சிருது. ஸோ மெயின் டாபிக்கே மக்கள் எல்லாம் மறந்துடுறாங்க. ஸோ நான் கடைசியா நம்பிக்கிட்டு இருக்கேன், இந்த muslim கமிட்டி நம்பிக்கிட்டு இருக்க ஒரு மன்றம் தான் இந்த உச்ச நீதிமன்றம். அது மேல எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு. பாப்போம் என்ன பண்றாங்கன்னு சொல்லி.
Okay sir. எங்களுக்கு இந்த மாரி கோர்ட் விஷயத்துல வந்து வரலாற்று ரீதியாவும் சரி, உண்மை என்னன்னு தெளிவான விளக்கம் குடுத்தீங்க. மீண்டும் ஒரு பதிவுல திருப்பி சந்திப்போம் சார். நன்றி.
நன்றி.